அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். விடய மறைப்பு எல்லாம் விடுவித்து உயிர்களை அடவ் உற தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஜாதி, மதம், சமயம், குலம், கோத்துரம், மொழி, தேசம், உயர்வு தாழ்வு, ஏழை, பணக்காரன், முதலாளி, தொழிலாளி போன்ற பல்வேறு விடயங்களால் சகோதர உரிமை, இறை நாட்டம் முதலிய ஜீவர்களிடம் அழுத்தமாக மறைக்கப்பட்டுள்ளது. அவ்வித மறைப்புகளிலிருந்து ஜீவர்களை விடுவித்து தங்கள் அருள் வல்லபத்தால் ஒன்று சேர்த்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வாழ்வு அளிப்பாயாக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் இந்த அற்புதமான அகவல் வரிக்கு உரை விளக்கம் எழுதியிருக்கிறார். விடய மறுப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடர்வு உற தெருட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது எட்நூத்தி நாற்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். விடையா மறைப்பு என்பதை விடைய மறைப்பு என தவறாக கொள்ளக்கூடாது. விடைத்தல் என்றால் சொல் பிரித்தல், தடுத்தல், வருத்துதல் முதலிய பொருளை கொண்டதாம். அறியாமைதான் உண்மையிலே பெரும் மறைப்பாக கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலே வலிய இரும்பு திரையாக இருந்து கொண்டு பிரிவு செய்து கொண்டு உள்ளதாய் தோன்றுகின்றதா. இஃது மனமயக்க தோற்றம் அல்லாது உண்மையல்ல. இதனை புரிந்து கொள்ளாமல் தான் சமய மத மார்கிகள் பலரும் மனிதன் கடவுளை பிரிந்திருப்பதாகவும் அறிந்தும் அறியாமலும் செய்த ஏதோ குற்றத்திற்காக தன் புனித நிலை நின்று தாழ்த்தப்பட்டு இப்புவி நிலைக்கு தள்ளிவிடப்பட்டதாகவும் இயல்பாக இழிநிலை மனிதன் புனிதனாகும் பொருட்டு இங்கு பிரிக்கப்பட்டு உள்ளன எனவும் ஆணவ மல சகேத ஆன்மாவுக்கு அம்மல ஒழிப்புக்காக மேலும் மாய கண்ம மலங்களை கூட்டி இவ்வுலகிடையே வருவிக்கப்பட்டிருப்பதாகவும் வேத மோதாந்த தன் அக பிரம்ம நிலையை அறிந்து கொண்ட வேதாந்தியும் தனது உண்மை நிலையை மறந்து பிரிந்து பொய்யான மாய தேக நிலையில் சிக்குண்டு உலகில் உழன்றும் கொண்டிருப்பதாக எண்ணமிட்டு கொண்டுள்ளனர் அப்பழ நெறியாளர் ஒவ்வொருவரும். அப்படி மனிதன் கடவுள் நிலையிலிருந்து பிரிந்துள்ளார் என்பது உண்மையல்ல. ஆகையால் இவனை எதுவும் இறைநிலை உற தடுக்க வேண்டியது இல்லை. துன்ப வாழ்வில் வருந்தி உழல செய்கின்றது ஒன்றும் இல்லை. எல்லாம் அறியாமையில் விளைந்துள்ளனவை என்று இன்று அருளால் தெளிவாக அறிகின்றோம். இக்கு குறிப்பே இங்கு விடையா மறைப்பெல்லாம் விடுவித்ததாகவும், அப்படி விடுவித்து மேல்நிலை அடவு உற தெருட்டப்பட்டுள்ளதாய் மொழிந்துள்ளார் நம் வள்ளல் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் அற்புதமான இந்த மெய்ஞான கருத்தை நமக்கு சொல்றார். விடையா மறைப்பு எல்லாம் விடுவித்து உயிர்களை அடவு உற தெருட்டும் அருட்பெரும் ஜோதின்னு வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியில நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஜாதி, மதம், மொழி, குலம், கோத்திரம், தேசம், உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், முதலாளி தொழிலாளி என்று சொல்லக்கூடிய எத்தனை விடயங்களானாலும் சகோதரனுடைய உரிமை உண்மையான இறைநாட்டம் இல்லாததுனால, இறைவனை பற்றி தெளிவான ஒரு கண்ணோட்ட பார்வை இல்லாததுனால, அப்போ இறைவனுக்கும் நமக்கும் வேற வேற, மனிதனும் ஜீவனும் பரமாத்மாவும் ஜீமா ஜீவாத்மாவும் வேறு வேறு என்பதை சொல்லக்கூடிய கருத்து எல்லாம் எல்லா இறைவனுடைய அருளால் பிறந்த கருணையுடைய தயவுடைய குழந்தைகள் என்பது உண்மை என்பதை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி. அதைத்தான் சாமி சரவணானந்தா அவர்களும் பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களும் நமக்கு எளிய முறையில் இந்த கருத்துக்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை உள்வாங்கி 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 அந்த ஏக இறைவனாக மாறணும். இறைவன் தான் அணுக்களாய் அணுக்களின் கூட்டாக்கி ஓரறிவு தாவரம் முதல் ஈரறிவு மூவறிவு நான்கறிவு ஐந்தறிவு ஆறாவது அறிவு ஆகிய மனிதனாக பரிணமித்திருக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அப்போ இயற்கையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்றால்தான் அந்த அக இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். இதற்கு மாறாக மனதை இதமாக வைத்திருக்கக்கூடிய மனிதன் நான் இறைவனை விட வல்லமை பெற்றவன் என்று ஆடக்கூடிய புறமனதோடு அந்த இயற்கையை படைத்த இயற்கை வளங்களை எல்லாம் நாசப்படுத்திக்கிட்டு எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு என்ன, நான் பெரிய ஆள், எனக்கு எல்லாம் இருக்குது, தப்பு கணக்கு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கை அப்பப்போ தண்டிக்குது. சமீபத்தில் ஜப்பானில் சுனாமி வந்தது, இயற்கை சீற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் யாரால? மனிதனுடைய எண்ணங்களாலும் மனிதனுடைய ஒழுக்க இன்மையினாலும் எல்லாருடைய நல்லவனும் கெட்டவனும் அதில் பாதிக்கப்படுறான். ஆகவே இதையெல்லாம் உணர்ந்துகிட்டு இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறை நிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.